நித்திய ஜீவனை கொடுப்பது கர்த்தரால மாத்திரம் சாத்தியம். அதுவும் இயேசுவால் மாத்திரம்தான் சாத்தியம். சரி, நித்திய ஜீவன் நித்திய ஜீவன் சொல்றீங்களே, அது என்ன நித்திய ஜீவன் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். நித்திய ஜீவன் என்றால் என்ன? நல்ல கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாதுல்ல. நித்திய ஜீவன்னா என்னன்னா, மனிதன் மரித்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. மனிதர்கள் இந்த உலகத்திலே நம்ம வாழ்கிறோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி என்பது மரணம். அந்த மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இல்லை, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும், நமக்கு ஒன்றுமே தெரியாது என்று நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. அது மரணத்துக்கு பிறகு ஒரு பெரிய வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை தான், அது பெரிய வாழ்க்கை என்று சொல்வதை விட முடிவில்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லலாம். அதுக்கு துவக்கம் இருக்குது. மரணம்தான் துவக்கம். அதனுடைய முடிவு முடிவே இல்லை, எட்டர்னல் லைஃப். அது பேர் தான் நித்திய ஜீவன்.